பூமி சித்தா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அவங்க எபிசோட் வேறு லெவலில் மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம லாரா வந்து குறி சொல்கிற அம்மாவை வந்து உருமாறி அப்படியே அங்கே வந்து நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து அங்கே சாமி வந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. லாரா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து குறி சொல்கிற அம்மாவாக வந்து நிற்கிறது லாரா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்கிறதுக்காக சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு காட்டுறாங்க. அந்த குறி சொல்கிற அம்மா வந்து ஒரு ரூமில் வந்து இருக்காங்க. அவங்கள மாதிரியே வந்து இவங்களும் வந்து நிற்கிறாங்க. யார் நீ அப்படின்னு சொல்லும்போது நானும் ஒரு அம்மன் தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரிஜினல் இது வந்து காட்டுறாங்க. நீ வந்து நல்ல சக்தியெல்லாம் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும், மரியாதை இங்கேருந்து ஓடி போயிடு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நொடியே வந்து அவங்கள தூங்க வச்சுட்டு அப்படியே வந்து லாரா மாட்டுக்கு மாதம் வெளில வராங்க. நான் சொன்னது மட்டும்தான் நடக்கும், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சிரிச்ச முகமாக வந்து எல்லாருக்கும் வந்து நல்லதே நடக்கணும் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிவிட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு ஆர்த்தி இதெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து சாமி வந்த மாதிரி நடித்து பொம்மி வந்து கரெக்டாக வந்து எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்க தான் ராணி வந்து கோயிலுக்கு மெயினாக வந்து பரிகாரம்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வந்து கூழெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கேட்கலான்னு வரப்போ நம்ம ராணிக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்களுக்கு இருக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு வந்து தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ இந்த குடும்பத்தை விட்டு போனால் மட்டும்தான் நீ நல்லா இருப்ப, நீ சுமந்துக்கிட்டு இருக்கல்ல அதுவும் நல்லா இருக்கும் பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து பேரதிர்ச்சியாக ஆகிறாங்க. இருப்பினும் நீ அந்த குடும்பத்தில் தான் இருப்பேன், உன்னால தான் அந்த குடும்பமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஆணவத்தில் வந்து நீ சுற்றிக்கிட்டு இருக்க. நீ மட்டும் திருந்தலைன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் பெரிய வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாயிடும். அப்புறம் உன்னோட சித்தார்த்துக்கே வந்து மிகப்பெரிய ஆப்பாயிடும், பார்த்துக்க. நீ இந்த வீட்டுக்கு ரெண்டாம் தரமாக வந்து போயிருக்க, அது எதுவுமே வந்து நிலைக்காம நீ வந்து திருப்பி வந்து உன் இடத்துக்கே வந்து போய் தான் ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. என்னம்மா அது இப்படியெல்லாம் சாமி சொல்லிகிட்டு இருக்கு, சாமி சொல்கிற வாக்கெல்லாம் வந்து கேளுங்க, நிச்சயம் வந்து இவங்க பொய்யெல்லாம் சொல்ல வாய்ப்பே இல்லைன்னு சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. ஆனால் பொய் சொல்ல வாய்ப்பில்லை தான், ஆனால் இவங்க வந்து அந்த சாமியே கிடையாது, லாரா தானே வந்து ஒரு மாதிரி இது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால எல்லாரும் வந்து தெரியல போல இருக்குது, அதனால் நம்பிக்கிட்டு ஒன்று யோசிக்கிறாங்க. நீ இங்கேருந்து போ, நீ போனாதான் நிம்மதி அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் இது மாதிரி சொல்ல விஷயத்துக்கெல்லாம் வந்து ஐயா வந்து அமுச்சு வச்சிருக்க மாட்டாங்க, வேறு ஏதோ இங்கே ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ஆதி பெத்தமாட்டையே நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லி சாமிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. உன்னை நம்பி வந்தேன், ஆனால் என்ன எல்லாரும் வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ தான் வந்து கண்கண்ட தெய்வமாக இருந்து இங்கே எது உண்மை எது பொய்ன்னு நிரூபித்து காட்டணுங்கிற மாதிரி மாதம் வந்து சாமிக்கிட்ட வேணும்னோடனே அப்படியே வந்து மாதம் வந்து சாமி வந்து வந்துருச்சு போல இருக்குது நம்ம ராணிக்குள்ளே. அப்படியே வந்து சாமியாக வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படி வந்து டான்ஸ் ஆடுறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம லாராவும் வந்து பார்த்து பார்த்து வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னடா சந்தேகமா, ஒரே நேரத்தில் எப்படியா ரெண்டு பேர் கூட சாமி வரும், யாரோ ஒருத்தவங்க நடிக்கிறாங்க, யார் நடிக்கிறது ஒன்றும் புரியல, ஒன்றுமா புரியலை, அந்த செருப்பை எடுத்து வைங்கடா அப்படின்னு சொல்லும்போது அது ஃபுல்லாக ஆணியாக இருக்குது, அது மேலே ஏறி நிற்கிறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் வந்து ராணிக்குள்ளே தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப என்னடா ஏன் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப நான் என்ன நல்லா செஞ்சுருக்கேன் இந்த கோயிலுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏற்கனவே வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் லாரா வந்ததுனால அது எல்லாத்தையும் சொல்லி காட்டுறாங்க. ஓ, அவன் நடந்த விஷயத்த வந்து யார்கிட்டயோ கேட்டுட்டு சொல்லி காட்டுறலா, சரி சரி உன் உண்மையான முகத்திரையை வந்து கிழிக்க தான் நான் வந்திருக்கேன். என் மேலேயே சந்தேகப்படுறீங்களா? உடுக்க அடிங்கடா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து மாதம் வந்து கத்தணுன்னா அங்கேருந்து வந்து உடுக்க வந்து வேக வேகமாக டான்ஸ் ஆடிக்கிட்டே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கோயிலுக்கு வந்து வெளியே வந்து வராங்க. கோயிலுக்கு வெளியே வந்தோடனே என்ன செய்யறதுனே தெரியாமல் லாரா வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு ஆல்ரெடி யோசிச்சு வச்சிருக்காங்க போல இருக்குது. ஒரு எம்ச்ச மலத்தை வந்து மண்ணுக்கடியில் போச்சு வச்சுருக்காங்க. அதனால இருக்குது தோண்டி எடுங்கன்னு சொன்னோன்னா தோன்றதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து மம்முட்டி வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன வரப்போகுதுன்னு தெரிலன்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அந்த பூசாரி தான் வந்து இது மாதிரி 2 பேர் பர்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டா என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் ஆல்ரெடி வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க போல இருக்குது ஒரு பொருளை வந்து கோயிலுக்கு வெளியே. ஆனால் இங்கே என்ன தப்பாக தோன்றுறாங்களே அப்படின்னு சொல்லி தோண்டி பார்த்தா அங்கே வந்து எம்ச்சம்பழம் இருக்குது போல இருக்குது. என்ன பூசாரி இவ சித்து வேலையெல்லாம் இப்போ நிரூபித்து காட்டிட்டேனா? ஆமாம் தாயே, நீ இந்த பொருளை வச்சியா? நீ என்ன வச்சேன்லாம் இங்கே சொல்லக்கூடாது, அதை நானே கொஞ்சம் நேரத்தில் எடுத்து காட்டுறேன். இவளோட வேலையெல்லாம் பார்த்து இது மாதிரி ஆல்ரெடி பொருளெல்லாம் ஒழிச்சு வச்சுருக்கேன்னு எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சனால தான் நான் இங்கே வந்தேன். உன்னை வந்து ஃபஸ்ட்டு தோண்ட சொன்னேன், பரவாயில்ல நீயும் வந்து ஏமாந்துட்ட. ஃபஸ்ட்டு பூசாரி என்ன பொருள் வச்சாங்க நான் சொல்லிட்டா எம்ச்சம்பழம்லாம் வைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறதுனே தெரில. நம்ம லாராக்கு திருப்பி டான்ஸ் ஆடிக்கிட்டே ஒரு 10 அடி ஃபார்வர்டில் போயிட்டு இங்கே தோண்டுங்கடா அப்படின்னு சொல்லும்போது குங்குமச்சிமிழி வந்து வருது போல இருக்கு அந்த இடத்துல. இதானே பூசாரி வச்ச? ஆமாம்மா இதாம்மா வச்சேன், நீங்கள் தாம்மா ஒரிஜினல். எனக்கே வந்து சோதிச்சு காட்டினாதான் யார் ஒரிஜினல் யார் போலின்னு தெரிஞ்சிடுச்சா? இல்லைம்மா இதெல்லாம் என்னம்மா செய்கிறது, சில பேர் இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் இவங்க இத்தனை நாள் வரைக்கும் பண்ணதே இல்லை, அதனால தான் வந்து நாங்களே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்கோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பூசாரி. சரிடா, இன்னொன்று 200 வருஷமாக வந்து காணாமல் போயிருந்துச்சு, அதை வந்து கண்டுபிடிப்போமா? எதம்மா சொல்கிறீங்க? ஏ மறந்துட்டியா? சூலண்டா, தங்க சூலண்டா, அதுவும் இங்கேயே வந்து நான் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடி வந்து நிரூபித்து காட்டுறேன் எங்கே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டான்ஸ் ஆடிட்டே இருக்காங்க. 200 வருஷம் பழமையான ஒரு பொருளை வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னா இவங்க தான் ஆதி பெத்தமாங்கிற மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. லாராவோட முகத்தர கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தான் சொல்லியிருக்காங்கங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரியுது போல இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம லாராலேருந்து எல்லாரும் தமனா இப்போ என்ன செய்ய போகிறோம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து இவங்க தப்பானவங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா லாரா வந்து அவளோட சுயரூபத்துக்கு போயிட்டு அப்படியே மாறி காணா போயிடுவா. இதெல்லாம் சித்தார்த் வந்து பார்த்துட்டா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தமனாவும் சாவித்திரியும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க ரகுவரனும். அப்போன்னு பார்த்து நம்ம டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்காங்க ராணி. டான்ஸ் ஆடிட்டே வந்து இன்னும் ஒரு 10-15 அடி ஃபார்வர்டில் போயிட்டு இங்கே தோண்டுங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து அங்கே தங்க சூளம் வந்து இருக்குது போல இருக்குது. அது திட்டத்தட்ட நிறைய கிலோ இருக்கும் போல். அப்படியே பின்னாடி வந்துடுறாங்க. அப்படியே தோன்ற மாதிரி காட்டுறாங்க. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் வந்து ஆச்சரியப்படுறாங்க. உண்மையிலேயே அந்த பொருள் அங்கே தான் இருக்குமா? 200 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன பொருள் இப்போ எப்படிடா கண்டுபிடிக்க முடியும்? அதுவும் இவ்வளோ மேலோட்டமாக இருக்குமா? ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கும் போதே அப்படியே மெல்லமாக வந்து தோன்றுறாங்க. அது கிட்டத்தட்ட 6 அடி உயரத்துக்கு வந்து இருக்கு போல இருக்குது. அப்படியே எடுத்து பார்த்தோன்னா அந்த தங்க சூளம் வந்து இருக்குது. சித்தார்த்துலேருந்து எல்லாரும் பார்த்தோன்னா வந்து ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி.